Kutti Kathai Koodam கேளு, அன்பு செல்வம் இங்கு தேடு. சின்ன சின்ன கதைகள் சொல்லி பூக்கள் போல் மனம் மலரும்.
ஹை குழந்தைகளா, இன்றைக்கு நாம நரி என்று அழுத சிறுவன் கதையை கேட்க போறோம். வாங்க கதையை கேட்கலாமா? ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய மலையின் மீது ஒரு சிறுவன் தினமும் தனது ஆடுகளை மேய்க்க செல்வான். அவன் வேலை மிகவும் எளிதாக இருந்தது. அதனால் அவனுக்கு சலிப்பாக இருந்தது. ஒரு நாள் சிறுவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கிராமத்தார்களை மகிழ்ச்சிக்காக கொஞ்சம் ஏமாற்றலாம் என்று எண்ணினான். நரி வந்துவிட்டது என அவன் கூவினான். கிராமத்தார் விரைவாக ஓடிக்கொண்டு வந்தனர். ஆனால் அங்கே நரி எங்கும் இல்லை. சிறுவன் சிரித்தான். அது ஒரு விளையாட்டு போலத் தோன்றியது. இது மீண்டும் மீண்டும் நடந்தது. ஒவ்வொரு முறையும் கிராமத்தார் வந்து நரியை காணாமல் திரும்பினர். சிறுவன் மட்டும் சிரித்துக் கொண்டான். ஆனால் ஒரு நாள் உண்மையில் ஒரு நரி வந்தது. அது ஆடுகளை பார்த்தவுடன் விரைந்து வந்தது. சிறுவன் பயத்தில் கத்தினான், நரி, நரி! ஆனால் இந்த முறை யாரும் வரவில்லை. ஏனெனில் கிராமத்தார் அவன் மீதுள்ள நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள். நரி சிறுவனது ஆடுகளை எடுத்துக்கொண்டு சென்றது. சிறுவன் மிகவும் வருத்தமாக இருந்தான். அவன் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டான். பொய் சொல்லும் பழக்கம் ஒரு நாளாவது பெரிய நஷ்டத்திற்கே வழிவைக்கும். இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? பொய் சொல்லக்கூடாது. டாடா குழந்தைகளா, மீண்டும் அடுத்த குட்டி கதையில் சந்திப்போம்.